ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்மருந்து. ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களெல்லாம் மருந்து பெயர்களை கொண்ட அறநூல்கள் வந்து மூன்று. அதில் முதலாவதாக அமைந்த நூல் வந்து திரிகடுகம். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் கலந்த மருந்து உடல் நோயை தீர்ப்பது போல இந்நூலில் அமைந்த ஒவ்வொரு ஐ மீன் சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் கலந்த மருந்து உடல் நோயை தீர்ப்பது போல இந்நூலில் ஒவ்வொரு செய்யுளிலும் உள்ள மூன்று கருத்துக்கள் உள்ளத்து நோயை தீர்ப்பதால் இந்நூல் திரிகடுகம் என பெயர் பெற்றது. நூறு வெண்பாக்களை கொண்ட இந்நூலின் ஆசிரியர் நல்லாதனார். ஓகேங்களா? இப்போ திரிகடுகம் அப்படின்னா கடுகுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடுகு வந்து உடம்புக்கு நல்லதா கெட்டதான்னு கேட்டால் நல்லது தான். அப்போ நல்லதுன்னா நல்லாதனார். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் வந்து நூறு தான், நூறு வெண்பாக்களை கொண்ட இந்த நூல். அடுத்து வந்து இதில் வந்து இந்த மூணு நாளே சுக்கு, மிளகு, திப்பிலி, அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், shortcut தேவையில்லை. அடுத்து இரண்டாவதாக அமைந்த நூல் சிறுபஞ்ச மூலம். இதுக்கு என்ன shortcut னா, இந்த சிறுபஞ்ச மூலத்தில் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், இந்த சிறு மூளை சிறு மூளை வச்சு தான் நம்ம எல்லா காரியம் காரியமும் நம்ம சாதிக்கிறோம். அப்போ வந்து இதோடைய ஆசிரியர் வந்து காரியாசான் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இந்த பஞ்சங்கிறது ஐந்து குறிக்கிறது. அப்போ இதில் வந்து என்னென்னா ஐந்து வேர்கள் இருக்கும். என்னென்ன பார்த்தீங்கன்னா கண் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்தின் வேர்கள் கலந்த மருந்து உடலை வலுப்படுத்துவது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் அமைந்த ஐந்து கருத்துகள் வாழ்வுக்கு வலிமை வலிமை சேர்ப்பதால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. நூற்றி ரெண்டு வெண்பாக்களை கொண்ட இந்நூலின் ஆசிரியர் காரியாசான். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே காரியாசான் பார்த்துட்டேன். இப்போ இதில் வந்து இந்த நூற்றி ரெண்டு வெண்பாக்கள், முதல்லலாம் நூறு சம்திங் அது மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து நூற்றி ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே நம்ம shortcut என்னென்னா பஞ்ச மூலம். அந்த பஞ்சம்னது ஐந்து. ஸோ இந்த நூற்றி ரெண்டில் ஐந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து டிவைட் பை ரெண்டு, இந்த பத்தை இந்த லாஸ்ட்டாக ரெண்டால் டிவைட் பண்ணால் ஒரு ஃபைவ் வர மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் சின்னதாக ஒரு ரிலே ரிலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், எப்போ வேணாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஒரு நூற்றி ரெண்டு வெண்பாக்கள். இப்போ சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா சிறிய மூளையை வச்சு நம்ம காரியத்தை சாதிக்கிறோம், காரியாசான். அப்போ பஞ்சம்னா அஞ்சு வரணும். இந்த கீழே கொடுக்கப்பட்ட பாடல் எண்ணில் எதில் அஞ்சு வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்து டிவைட் பை ரெண்டு போட்டால் அஞ்சு வந்துடும். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் மூன்றாவதாக அதேமாதிரி இதில் வந்து அந்த ஐந்து வேர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து ஒரு சிறு கயிறு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு பூ கட்டுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சிறு கயிறு, இதில் பூ கட்டுறாங்க. இதில் வந்து என்ன கட்டுறாங்கன்னா சிறுமல்லி கட்டுறாங்க. அதுக்கப்புறம் கூட வந்து பெருமல்லி ரெண்டுத்தையும் கட்டுறாங்க. எப்படி கட்டுறாங்கன்னா நெருங்க நெருங்க கட்டுறாங்க. அப்போ நெரு சிறுமல்லி பெருமல்லி எப்படி கட்டுறாங்க, நெருங்க. அந்த நெருங்கங்கிறது வந்து என்ன, எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருஞ்சியை வந்து நெருங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பூ கட்டும் போது அதை சேர்த்து சேர்த்து கொடுக்கணும். அந்த சேர்த்து கொடுக்கறது கண்டிப்பாக ஒரு துணை வேணும், ஒரு சிறுவர்கள் துணையாவது வேணும். அப்போ சிறுவழுதுணை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த நூலில் நம்ம பூ கட்டி முடிச்சிட்டா கடைசியாக வந்து என்ன பண்ணுவாங்க, பல்லால் கடிப்பாங்க, இல்லைன்னா சி சிசர் வச்சு அதை கட் பண்ணிடுவாங்க. கத்திரிக்கோல் வச்சு கட்டு கத்திரிப்பாங்க, அது கண்டங்கத்திரி. இப்போ இந்த ஐந்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த பஞ்சம் அந்த ஐந்து வேர்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவதாக அமைகின்றது ஏலாதி. ஏலம், லவங்கப்பட்டை, நாக கேசரம், மிளகு, திப்பிலி. ஓகேங்களா? இது வந்து சுக்கு ஆகிய ஆறும் கலந்த மருந்து உடலுக்கு உறுதி சேர்ப்பது போல செய்யுள்தோறும் உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் ஆறு கருத்துக்களை கொண்டதால் இந்நூல் ஏலாதி என பெயர் பெற்றது. எண்பது வெண்பாக்களை கொண்ட இந்நூலை இயற்றியவர் கணித மேதாவியார் அப்படிங்கிறாங்க. இப்போ ஏலம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த ஒன் ஒரு தரம், இரண்டு ரெண்டாம் தரம், மூணாம் தரங்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு மேக்ஸ் மாதிரி தானே இருக்குது. ஒன்று ரெண்டுங்கிறது மேக்ஸில் வரும். கணி அப்போ வந்து இந்த கணிதம் தெரிஞ்சிருந்தால் தான் நம்மளால் ஏலம் விட முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கணிதம் தெரிஞ்சிருக்கணும், எதுக்கு ஏலம் விட. அப்போ கணித மேதாவியார். ஏலம் அப்படின்னா அந்த கணக்கு தெரியணும், கால்குலேஷன். அப்போ கணித மேதாவியார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏலத்தில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்கன்னா ஒரு எண்பது பேர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எண்பது வெண்பாக்களை கொண்டது. இதில் வந்து ஆறு இது சொல்லியிருக்காங்க. சுக்கு மிளகு திப்பிலி நமக்கு தெரியும். ஸோ ஏலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்ன்றாங்க. அப்போ ஃபஸ்ட் தரம்னா சுக்குன்னு வச்சுக்கலாம், ரெண்டாவது தரம்னா மிளகுன்னு வச்சுக்கலாம், மூணாவது தரம்னா திப்பிலின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ மீதி மூணு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏலம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சரியாக கட்டலைன்னு வச்சுக்கலாம் பணத்தை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ ஏலத்தை சரியாக கட்டலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, பட்டையை உரிச்சிருவாங்க அப்படின்னு சொ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டை பட்டையை இழுத்துருவாங்க அந்த உங்கள் முதுகில். ஏன்னா ஏலம் எடுத்துகிட்டு கட்டலை அப்படின்னா அப்படின்னா நாகத்தை விட்டு கடிக்க வைப்பாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, ஏன்டா நான் ஏலம் எடுத்துகிட்டு கட்டலை, அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நாக கேசரம், இலவ ல லவங்கப்பட்டை. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கு மிளகு திப்பிலி தெரியும். இங்கே ஏலங்கிறதால ஏலம் விடுறதால ஏலம், இப்போ லவங்கப்பட்டை நாக கேசரம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் அந்த shortcut. ஸோ இதுவும் வந்து நான் ல டுவெல்த்து ப்ளேலிஸ்ட் சிறப்புத்தமிழ் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.